வணக்கம் குழந்தைகளே, இப்ப நம்ம பார்க்க போவது ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தின் உள்ள சொலவடைகள் பாடத்தின் உள்ள பயிற்சி வினாக்களை பத்தி பார்ப்போம். பயிற்சி வினா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் புதுசா போற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க பயிற்சி வினாக்களை போவோம். பாடப்பகுதி பொம்மலாட்ட காட்சிகளை சிறுகதையாக எழுதுக. ஆளுக்கு ஒரு வேலை. இப்ப கட்டுரை வடிவத்துல தான் இருக்கு. கட்டுரைன்னு எடுத்துக்கிட்டா முன்னுரை இருக்கும், முடிவுரை இருக்கும். இப்போ முன்னுரையில இருந்து ஆரம்பிக்கிறாங்க. முன்னுரை: கல்வியின் அவசியத்தை உணர்த்தும் ஆளுக்கு ஒரு வேலை என்னும் பொம்மலாட்ட கதை நிகழ்வை சிறுகதை வடிவில் காண்போம். இன்னொரு தடவை முன்னுரை வாசிக்கிறேன் கேளுங்க. கல்வியின் அவசியத்தை உணர்த்தும் ஆளுக்கு ஒரு வேலை என்னும் பொம்மலாட்ட கதை நிகழ்வை சிறுகதை வடிவில் காண்போம். பையனின் பிடிவாதமும் பெற்றோர் அறிவுரையும். அதாவது பையனோட பிடி பிடிவாதமும் பெற்றோரோட அறிவுரைன்னு சொல்லி ஒரு தலைப்பு இருக்கு. அதுக்கு கீழே என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். அம்மா, அப்பா, பையன் என சிறு குடும்பம் ஒன்று உள்ளது. அக்குடும்பத்தின் உள்ள பையன் ஒழுங்காக பள்ளிக்கூடம் செல்லாமல் ஊர் சுட்டி கொண்டே இருப்பான். யார் அறிவுரை கூறினாலும் கேட்காத பிடிவாத குணம் கொண்டவன். அவனது பிடிவாதத்தை யாராலும் மாற்ற முடியாது. ஒரு நாள் அப்பா அந்த பையனிடம், இப்போது நீ படிக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது, பள்ளிக்கூடம் போய் படி என்றார். அம்மாவும் படிக்கவில்லை என்றால் யாரும் மதிக்க மாட்டார்கள் என்றார்கள். அவன் வேண்டாம் வெறுப்பாக பள்ளிக்கூடம் சென்றான். இன்னொரு தடவை இந்த பேராகிராஃபை வாசிக்கிறேன் கேளுங்க. அம்மா, அப்பா, பையன் என சிறு குடும்பம் ஒன்று உள்ளது. அக்குடும்பத்தின் உள்ள பையன் ஒழுங்காக பள்ளிக்கூடம் செல்லாமல் ஊர் சுற்றி கொண்டே இருப்பான். யார் அறிவுரை கூறினாலும் கேட்காத பிடிவாத குணம் கொண்டவன். அவனது பிடிவாதத்தை யாராலும் மாற்ற முடியாது. ஒரு நாள் அப்பா அந்த பையனிடம், இப்பொழுது நீ படிக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது, பள்ளிக்கூடம் போய் படி என்றார். அம்மாவும் படிக்கவில்லை என்றால் யாரும் மதிக்க மாட்டார்கள் என்றார். அவன் வேண்டா வெறுப்பாக பள்ளிக்கூடம் சென்றான். அடுத்தது விளையாட அழைத்தல். இந்த பகுதியில் என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். வழக்கம் போலவே பள்ளிக்கூடத்தை விட்டு ஓட்டம் பிடிக்கின்றான். விளையாட யாராவது வருவார்களா என்று பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது எறும்பு ஒன்று வந்தது. அதனை விளையாட கூப்பிட்டான். ஆனால் அது தன் குழந்தைகளுக்கு தீனி கொடுக்க வேண்டும், அரிசி தவிடு சேகரிக்க வேண்டும், உனக்கு தான் வேலை இல்லை என்றது. பிறகு தேனி, பொதிமாடு, ஆமை, முயல் ஆகியவற்றை ஒவ்வொன்றாக விளையாட கூப்பிட்டான். அவனுக்கு புத்தி புகட்டும் வண்ணம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவை விளையாட மறுத்துவிட்டன. இன்னொரு தடவை விளையாட அழைத்தல் இந்த பகுதியை வாசிக்கிறேன் கேளுங்க. வழக்கம் போலவே பள்ளிக்கூடத்தை விட்டு ஓட்டம் பிடிக்கின்றான். விளையாட யாராவது வருவார்களா என்று பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது எறும்பு ஒன்று வந்தது. அதனை விளையாட கூப்பிட்டான். ஆனால் அது தன் குழந்தைகளுக்கு தீனி கொடுக்க வேண்டும், அரிசி தவிடு சேகரிக்க வேண்டும், உனக்கு தான் வேலை இல்லை என்றது. பிறகு தேனி, பொதிமாடு, ஆமை, முயல் ஆகியவற்றை ஒவ்வொன்றாக விளையாட கூப்பிட்டான். அவனுக்கு புத்தி புகட்டும் வண்ணம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவை விளையாட மறுத்துவிட்டன.
இப்போ வந்து மனமாற்றம் உள்ளதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஈரமான குட்டி சுவர் மீது அவன் அமர்ந்தான். சுவர் இடிந்தது. அதிலிருந்து பூச்சி, எறும்பு, வண்டு ஆகியன உனக்கு தான் வேலை இல்லை, நாங்கள் சேர்த்த பொருளை எல்லாம் உடைத்து விட்டாயே என்று சொல்லி அவனை கடித்தன. மனமாறிய பையன் தன் அம்மாவிடம் உலகத்தின் ஈ எறும்பு கூட சும்மா இல்லாமல் வேலை செய்கின்றன, படிப்பதுதான் என் வேலை என்பதை புரிந்து கொண்டேன், இனி ஒழுங்காக பள்ளிக்கு செல்கின்றேன் என்றான். இப்போ மனமாற்றத்துல உள்ளதை இன்னொரு தடவை வாசிக்கிறேன். ஈரமான குட்டிச்சுவர் மீது அவன் அமர்ந்திருந்தான். சுவர் இடிந்தது. அதிலிருந்து பூச்சி, எறும்பு, வண்டு ஆகியன உனக்குத்தான் வேலை இல்லை, நாங்கள் சேர்த்த பொருளை எல்லாம் உடைத்து விட்டாயே என்று சொல்லி அவனை கடித்தன. மனமாறிய பையன் தன் அம்மாவிடம் உலகத்தின் ஈ எறும்பு கூட சும்மா இல்லாமல் வேலை செய்கின்றன, படிப்பதுதான் என் வேலை என்பதை புரிந்து கொண்டேன், இனி ஒழுங்காக பள்ளிக்கு செல்கின்றேன் என்றான். இப்ப முடிவுரை பத்தி பார்ப்போம். முன்னுரைன்னு இருந்தா ஒரு கட்டுரையில முடிவுரை கண்டிப்பா இருக்கும். இப்ப முடிவுரையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலை உண்டு. மாணாக்கருக்கு படிப்பது மட்டும்தான் தன் வேலை என்பதை இக்கதையின் மூலம் நாம் அறிய முடிகின்றது. இன்னொரு தடவை முடிவுரை வாசிக்கிறேன் கேளுங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலை உண்டு. மாணாக்கருக்கு படிப்பது மட்டும்தான் நம் வேலை என்பதை இக்கதையின் மூலம் நாம் அறிய முடிகின்றது. இப்போது கதை உணர்த்தும் நீதி என்ன? படி முதற்படி, அதுவே வாழ்க்கைப்படி. எவ்வளவு அருமையா சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? எல்லாருக்கும் இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதா இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலியில் அடுத்த படத்தை பற்றி பார்ப்போம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா எல்லாம் லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. அப்படி தமிழ்ல எந்தெந்த படத்துக்கு பயிற்சி நாம் தேவையோ கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.